தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரியவாரும், ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் 48, இறை திருவசனம் 6. இது முதல் புதியனவற்றையும் அறியாத மறைபொருட்களையும் உனக்கு வெளிப்படுத்துவேன். கிருபையால் நிலை நிற்கிறோம், உம் கிருபையால் நிலை நிற்கிறோம். கிருபையால் நிலை நிற்கிறோம், உம் கிருபையால் நிலை நிற்கிறோம். பெயர் சொல்லி அழைத்தது உங்க கிருப, பெரியவனாக்கியது உங்க கிருப. பெயர் சொல்லி அழைத்தது உங்க கிருப, பெரியவனாக்கியது உங்க கிருப. கிருபையால் நிலை நிற்கிறோம், உம் கிருபையால் நிலை நிற்கிறோம். வல்லமையை அளித்தது உங்க கிருப, வரங்களை பொழிவதும் உங்க கிருப. வல்லமையை அளித்தது உங்க கிருப, வரங்களை பொழிவதும் உங்க கிருப. கிருபையால் நிலை நிற்கிறோம், உம் கிருபையால் நிலை நிற்கிறோம். தொட்டு சுகமாக்கியது உங்க கிருப, தோளில் வைத்தும் சுமப்பது உங்க கிருப. தொட்டு சுகமாக்கியது உங்க கிருப, தோளில் வைத்து சுமப்பதும் உங்க கிருப. கிருபையால் நிலை நிற்கிறோம், உம் கிருபையால் நிலை நிற்கிறோம். கிருபையால் நிலை நிற்கிறோம், உம் கிருபையால் நிலை நிற்கிறோம். மகிமைக்கும் மாட்சிமைக்கும் புகழுக்கும் போற்றுதலுக்கும் உரியவரான மூவொரு இறைவா, உம்மை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், நன்றி செலுத்துகின்றோம். இந்த நாள் முழுவதும் எங்களை உமது அன்பின் கரத்தில் தாங்கியதற்காக நன்றி கூறுகின்றோம். அப்பா தந்தையே இறைவா, இந்த நாளை உமது திரு இருதயத்திற்கு அர்ப்பணிக்கப்பட்ட இந்த மகத்தான நாளில எம் இதயங்களை உமது இதயத்தோடு ஒன்றித்திருக்க காலையில் கண் விழித்த நேரத்திலிருந்து இந்த கணப்பொழுது வரையிலும் எம்மை அசைக்க முடியாத அன்பால் நீர் எம்மை வழி நடத்தினீரே.
தகப்பன் தாய் எம்மை கைவிட்ட வேளையிலும் உன்னை படைத்த தெய்வமாகிய நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன், உன்னை விட்டு விலக மாட்டேன் என்ற உமது வாக்குறுதியை எமக்கு தெளிவுபடுத்தினீரே. நன்றி ஆண்டவரே. அப்பா தந்தையே, உமது அன்பு அளவிட முடியாதது, உமது இரக்கம் அளவிட முடியாதது, உமது கிருபை வெளியில் சொல்ல முடியாதது. அந்த அளவுக்கு எங்களுக்கு எல்லாத்தையும் உந்தன் வாக்கில் உண்மை உள்ளது போல அனைத்தையும் நீர் எங்களுக்கு உண்மையாய் செயல்படுத்தி நீர் தகப்பன. நன்றி தகப்பன, நன்றி. இருள் போன்று பல பிரச்சனைகள் எங்களை சூழ்ந்த வேளையில் உமது அபிஷேகத்தினால் எம்மை நீர் நிரப்பி ஆளுகை செய்தீர் ராஜா. உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உமது பிரசன்னம் எங்களோடு இருந்தது. இது முதல் புதியனவற்றையும் அறியாத மறை பொருட்களையும் உனக்கு வெளிப்படுத்துவேன் என்ற வார்த்தைக்கிணங்க புதிய புதிய நல்ல சிந்தனைகளை எமக்கு வெளிப்படுத்தி இன்னும் உமக்குள் வேரூன்ற சாட்சிய வாழ்வு வாழ எம் ஒவ்வொருவருக்கும் இந்த நாளை பரிசுத்த விதமாய் ஆசீர்வதித்திருக்கின்றீர் ராஜா. நன்றி செலுத்துகின்றோம். மலைகள் பெயர்ந்தின்றும் நிலை மாறி புவி அகன்றினும் உமது கிருபை எமக்கு ஆறுதல் அளித்தது. நன்றி ஆண்டவர. வலப்பக்கத்தில் நிழலாய் வழுவாமல் காப்பவராய் எங்களை காத்தவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எம்மை காக்கின்ற தெய்வனாய், எம் காலை தள்ளாட விடமாட்டவராய், இஸ்ரேலை காக்கின்ற நல் இறைவனாய் ராப்பகலாய் இருந்து எம்மை அரவணைத்த தெய்வமே உமக்கு நாங்கள் நன்றி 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 என்று நன்றி பாய் செய்கின்றோம். உம்மை விட்டா வேறு யாரும் இல்லை தகப்பன. உமது அன்பை விட்டா இது எதுவும் இல்லை தகப்பன. எங்கள் ஆசை நீங்க தகப்பன, எங்கள் தேவை நீங்கள் தகப்பன, எங்கள் சொந்தம் நீங்க தகப்பன, எங்கள் சொத்தும் நீங்கள் தகப்பன. நன்றி செலுத்துகின்றோம். காண்கின்ற எல்லாம் ஒரு நாள் அழிந்து விடும் தகப்பன, தொடுகின்ற எல்லாம் ஒரு நாள் தொலைந்து போகும் தகப்பன. உலகத்தின் செல்வம் எல்லாம் நிலையாய் நிற்காது தகப்பன. அழியாத மாசில்லாத செல்வம் நீர் மட்டும் என்றும் மாறாதவர். நீர் மட்டும் என்றும் எங்களுக்கு எல்லாமுமாய் இருப்பவர். நீர் மட்டும் எங்களுக்கு போதும் ராஜா. உமது ஆற்றல் உமது சக்தி எல்லாம் எங்களுக்கு இரட்டிப்பாய் கிடைக்கும். நீர் எங்களோடு தங்கும் அன்பின் தெய்வமே, அரவணைக்கின்ற தெய்வமே, விசுவாச கேடயமே, பட்டயமாயிருந்து எங்களை நேசிக்கின்ற நேசரே இறைவா, தேற்றும் தேவன, பரிசுத்தர, பரலோக ராஜன, கருணையுள்ளம் கொண்டவரே, மன்னிக்கின்ற மணவாளரே, மனமாற்றுகின்ற மன்னவரே, காக்கின்ற தெய்வமே, உம் திருவடியில் எங்களை அர்ப்பணிக்கின்றோம். எங்களை மட்டுமல்ல, இந்த அகிலத்தில் உள்ள அனைத்து பிள்ளைகளையும் உம் திருவடியில் அர்ப்பணிப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம் தகப்பன. உமது திருவடியில் நாங்கள் ஒரு நிமிடம் அமர்ந்தாலே எமக்கு பேரருளை, பேராற்றலை, பேர் சக்தியை கொடுக்கிறீர். உமது திருவடியில் நாங்கள் இந்த இரவை கழிக்க இருக்கின்றோம். எமக்கு உமது அருள் நலமும் பேரன்பும் எம்மை புடை சூழ்ந்து நல்ல பாதுகாப்பையும் மன தைரியத்தையும் தந்து இந்த இரவு கண நேரம் முழுவதும் எங்களை வழிநடத்துவீர், பாதுகாப்பீர், எங்களது பரிவிரக்கத்தையும் மன்றாட்டையும் கேட்டருள்வீர் என்ற வல்லமையுள்ள அந்த ஜெப நம்பிக்கையில் உம் திருவடியில் இந்த அகிலத்தை அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசிர்வதித்து வழிநடத்தியருளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூயாவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.